அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. இப்போ நம்ம வந்து நூல் எப்படி மாட்டுறதுன்னு பார்க்க போகிறோம் ஊசியில். ஃபஸ்ட்டு இதை ஸ்பூல் பின்னும்பாங்க. இதில் வந்து நம்ம நூல் மாட்டிக்கணும். நூல் மாட்டிக்கிட்டு அந்த ரெண்டுக்குமே அதை தான் பேர், ஸ்பூல் பின்னும்பாங்க. அடுத்தது நான் காட்டுறேன் பாருங்கள். அது வந்து த்ரெட்டு கைடு, த்ரெட்டு கைடும்பாங்க. அதில் வந்து நூல் அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப்பாக அதில் போடணும். மூணாவதாக வந்து இந்த இருக்குது பாருங்கள், இது பேர் வந்து டென்ஷன் டிஸ்க்கு. அதோட பிளேட் அது, அதுக்கு ரவுண்டாக சின்னதாக இருக்குது பாருங்கள், அது வந்து ஸ்ப்ரிங்கு. அந்த பிளேட்டில் வந்து இப்போ அந்த நான் வைக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும் நூலை. ஒரு சுற்று சுற்றி அதை பாருங்கள், திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு. திருப்பி எப்படின்னு பார்க்குறாங்க. அந்த பிளேட்டில் அப்படியே அது உள்ளே வந்து இப்படி இந்த சைடு அந்த ஹுக் மாதிரி இருக்குல்ல, அது வழியாக வந்துடணும். வந்துட்டு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து த்ரெட்டு டேக்கப் லிவர். அதுக்கு மொதல் கட் பண்ணிக்கணும் நம்ம. அந்த இருக்கு பாருங்கள், அதுதான் த்ரெட்டு டேக்கப் லிவர். அதில் வந்து நம்ம கோத்துக்கணும். பேக் சைட்லேருந்து கோக்கணும். இந்த சைடுக்கு ஃப்ரண்ட் பக்கம் இல்லை, அதை நம்ம எடுத்து வந்து அந்த பக்கத்துலேருந்து போட்டுக்கிட்டு எடுத்துடணும். அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஹூக்கு. அந்த இருக்குல்ல வளைவு மாதிரி, அதுதான் ஹூக்கு. ஹூக்கு. அடுத்தது நீடிலில் மாட்ட போகிறோம் இப்போ. அதுக்கு முன்னாடி கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நீடிலில் நூல் சொருகிறப்ப கரெக்டாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ஊசியை கோத்துக்கணும். அந்த ஊசியில் எடுத்து கோத்துக்கோங்க. இந்த சைட்லேருந்து நம்ம லெஃப்ட் சைடு கையிலேருந்து கோக்கணும், ரைட் சைடு கோக்கக்கூடாது. லெஃப்ட் சைடு, இது ரைட் சைடு எடுக்கணும் நூலை. இந்த காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு இல்லைன்னா அதுலேருந்து அப்படியே எடுத்துடணும். எடுத்துட்டு இது வந்து பாபின் கேஸ் அடியில் சொல்லியிருப்பேன், அது ஒரு தனியாக ஷார்ட்ஸு போட்டிருக்கேன். பாபின் கேஸை அடியில் போடணும். அந்த பாருங்கள் நான் போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி தான் போடணும். ஊசி வந்து மேலே இருக்கணும். அடுத்தது பாபின் கேஸை போட்டோன்னே அதை ஊசியை உள்ளே விட்டு ஒன்று எடுத்தோம்னா நூல் வெளியாகும். இந்த அடியில் இருக்குல்ல அந்தோட நூல் ஒன்று வரும் பாருங்கள். ரொம்ப போட்டு தைச்சிடக்கூடாது, சும்மா ஒரு எடு. அந்த பாருங்கள் எடுத்துட்டேன்னா வந்துருச்சா நூல், அந்த வந்துரு பாருங்கள், நான் எடுக்கிறேன் பாருங்கள். அதை வந்து எடுத்து வெளியில் விட்டால் இழுத்து பார்க்கணும். இழுத்தா வரணும் அந்த நூல். அந்த நூலை இழுத்தோம்னா வரணும் நமக்கு. ஸ்டெக் ஆச்சுன்னா நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க. திருப்பி ஃபஸ்ட்லேருந்து போட்டு பார்க்கணும். அந்த பாபின் கேஸை கலட்டிட்டு திரும்பி போட்டு பார்க்கணும். இப்போ இழுத்தா வருது பாருங்கள், இதான் கரெக்டு. இதை வந்து இப்போ ரெண்டு நூலையும் சேர்த்து பின்னாடி விட்டுக்கிட்டு இந்த மடிக்கிற பாருங்க. அடுத்தது தைக்கிறது தான், தைக்கிறது தான் அடுத்தது. அந்த பிளேட் இருக்குல்ல, இதை மூடிடணும் நம்ம. அதை நான் மூட மறந்துட்டு அதை மூடிடுங்க.
அது வந்து சைடு பிளேட்டு, அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும். அது பண்ணிடுங்க. இனிமேல் தைக்கிறதா பாருங்கள் எப்படி அந்த ஓரத்துலேயே தைய போகணும். எப்பயுமே நம்ம தைக்கிறப்போ ஓரத்தில் தான் வரணும், வெளியிலையும் வரக்கூடாது, உள்ளேயும் போகக்கூடாது. தைய கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தையல் பாருங்கள். நம்ம எந்த தப்புமே பண்ணாமல் போட்டிருந்தோம். ஊசி, த்ரெட்டு, பாபின் கேஸில் உள்ள எல்லாமே கரெக்டாக பண்ணியிருந்தோம்னா இந்த மாதிரி வரும். கரெக்டாக உங்களுக்கு வரும் வீடியோ வந்து. பார்த்தீங்களா, கரெக்டாக ஸ்டிச்சிங் வந்திருக்கு. இப்படி தான் ஊசி நூல் கோக்கணும். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.